அரணையை பற்றி நான் பதிவு பண்ணியிருந்த காணொலியில் நிறைய பேர் பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதில் சில பேர் அரணையோட வாலில் சிகப்பு நிறம் இருந்தால் அது செவ்வரணை, அதுக்கு நஞ்சு அதிகம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அரணையோட வாலில் சிகப்பு நிறம் இருக்கிறது வந்து அரணையோட குட்டி, அது வளர்ந்த பிறகு நிறம் மாறிடும். நம்ம உலகத்தில் இருக்கிற எந்த அரணைக்குமே நஞ்சு கிடையாது. நிறைய பேர் அரணையை அடிச்சா தலைவலிக்குமா, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அரணைகளை யாரும் அடிக்கக்கூடாதுன்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக சொன்ன தகவல் தான் அது. அரணை நம்மளை கடிச்சிருச்சுன்னா மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அரணை கடிச்சா மருந்து கிடையாது. ஏன்னா நஞ்சே இல்லாத அரணைக்கு எதுக்காக மருந்து கண்டுபிடிக்க போறாங்க? அரணைகள் கடிச்சு சில பேர் உயிரிழந்ததா நான் பார்த்திருக்கேன் செய்தியில அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. செய்திகள்ல எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம பொய்யான தகவல்களை பரப்புறாங்க. அதுதான் மக்களுக்கு அரணைகள் மேல இவ்வளவு அச்சம் ஏற்படுறதுக்கான காரணம். சில வருடங்களுக்கு முன்னாடி அரணைகளை நான் நிறைய பார்த்திருக்கேன், ஆனா இப்போ ஒன்னையும் பார்க்க முடியலன்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதிகமா அனைத்து இடங்களும் நகரமயமாகிறதுனால தான் இதுங்களோட வாழ்விடம் அழிக்கப்படுது. மற்றும் இதோட உணவுகளான பூச்சிகளும் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதுதான் இந்த அரணைகளை இப்ப நம்ம அதிகமா பார்க்க முடியாததுக்கான காரணம். அதனால இனிமேலாவது அரணைகளை பார்த்தா அருவருப்பு படாதீங்க, அச்சப்படாதீங்க, அதை அடிச்சு கொள்ளாதீங்க.